Hi friends, welcome back to A H L Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா algebra basic seventh video பார்க்க போகிறோம். ஃபேக்டரைசேஷன் காரணிப்படுத்துதல் மெத்தட் ஒன் வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து மெத்தட் டூ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது தமிழில் வந்து இருபடி சமன்பாடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது ஏன் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்கிறோன்னா, இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் டேர்ம் இருக்குது, எக்ஸ் கியூபோ எக்ஸ் பவர் ஃபோரோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ எக்ஸ் ஸ்கொயருன்னு ஸ்டார்ட் ஆனாலே அதை வந்து குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக இதோட ஃபார்முலா வந்து இந்த ஃபோரை வந்து ப்ராடக்ட் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராடக்ட் டேர்ம். இந்த ஃபோர் எக்ஸ் இதை வந்து அடிஷன் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ப்ராடக்ட் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து அடிஷன் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதை எப்படி ஃபேக்டரைசேஷன் பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த ஃபோரை வந்து ப்ராடக்ட் டேர்மை வந்து இங்கே எழுதணும், அடிஷன் டேர்மை வந்து இங்கே எழுதணும். ஓகேங்களா? ப்ராடக்ட் டேர்மோட சைன் வந்து ப்ளஸ்ஸு, அடிஷன் டேர்மோட சைன் வந்து ப்ளஸ்ஸு. இதில் வந்து ஃபோர் டைப்ஸ் வந்து இருக்குது. இந்த ஃபோர் டைப்ஸை வந்து நல்லா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சம் வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ப்ராடக்ட் டேர்ம் வந்து ப்ளஸில் இருந்தது அப்படின்னா நம்ம சூஸ் பண்ண போகிற ரெண்டு நம்பரும் வந்து நமக்கு ஒன்று ப்ளஸில் இருக்கும், இல்லைன்னா மைனஸில் இருக்கும். ஓகேங்களா? அது எப்படி டிஃபர் ஆகும் அப்படின்னா நம்மளோட அடிஷன் டேர்ம் வந்து என்ன சைன் இருக்குன்னு பார்க்கணும். அடிஷன் டேர்ம் வந்து ப்ளஸில் இருந்தது அப்படின்னா ப்ளஸ் வந்து வரும். அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் இருந்தது அப்படின்னா மைனஸில் வரும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ராடக்ட் டேர்ம் வந்து ப்ளஸில் இருந்தது அப்படின்னா நம்ம சூஸ் பண்ண போகிற ரெண்டு நம்பரும் வந்து ஒன்று ப்ளஸில் இருக்கலாம், இல்லைன்னா மைனஸில் வந்து வரலாம். ஓகேங்களா? அது எது ப்ளஸில் வரும் எது மைனஸில் வரும் அப்படின்றத வந்து அடிஷன் டேர்மை வச்சு தான் நம்ம வந்து டிஃபர் ஆகும். இப்போ அடிஷன் டேர்ம் வந்து ப்ளஸில் இருந்தது அப்படின்னா ப்ளஸ் வந்து வரும். அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் இருந்ததுன்னா மைனஸில் வரும். ஓகேங்களா? இதே வந்து ப்ராடக்ட் டேர்ம் வந்து மைனஸில் இருந்தது அப்படின்னா ஒன்று நம்ம சூஸ் பண்ண போகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், ஒரு நம்பர் மைனஸாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது எந்த நம்பர் ப்ளஸ் வரும் எந்த நம்பர் மைனஸ் வரும் அப்படின்றது வந்து அடிஷன் டேர்மை வச்சு தான் டிஃபர் ஆகும். அடிஷன் டேர்ம் வந்து ப்ளஸில் இருந்ததுன்னா கிரேட்டர் நம்பருக்கு ப்ளஸ் போடணும். அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் இருந்ததுன்னா கிரேட்டர் நம்பருக்கு மைனஸ் போடணும். ஓகேங்களா?
ப்ராடக்ட் டேர்ம் வந்து மைனஸில் இருந்ததுன்னா சூஸ் பண்ண போகிற ரெண்டு நம்பரும் ஒன்று ப்ளஸில் இருக்கும், ஒன்று வந்து மைனஸில் இருக்கும். எந்த நம்பர் ப்ளஸில் வரும், எந்த நம்பர் மைனஸில் வரும் அப்படின்றது அடிஷன் டேர்மை வச்சு டிஃபர் ஆகும். அடிஷன் டேர்ம் வந்து ப்ளஸில் இருந்தது அப்படின்னா கிரேட்டர் நம்பர் ப்ளஸில் வரும். அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் இருந்ததுன்னா கிரேட்டர் நம்பர் வந்து மைனஸில் வரும். ப்ராடக்ட் டேர்மும் ப்ளஸில் இருக்குது, அடிஷன் டேர்மும் ப்ளஸில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரெண்டுமே வந்து ப்ளஸில் இருந்தது அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ண போகிற ரெண்டு நம்பரும் ப்ளஸில் தான் வந்து வரும். ஓகேங்களா? ப்ராடக்ட் டேர்மும் வந்து ப்ளஸில் இருக்குது, அடிஷன் டேர்மும் ப்ளஸில் இருக்குது. ஸோ அப்போ நம்ம செலக்ட் பண்ண போகிற ரெண்டு நம்பரும் ப்ளஸில் தான் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஃபோருன்னு இருக்குது, ப்ராடக்ட் டேர்ம் வந்து ஃபோருன்னு இருக்குது. இந்த ஃபோர் வந்து நமக்கு என்னென்ன டேபிளில் வந்து வரும்? ஒன் ஃபோர் ஆர் ஃபோர் வரும். அப்படி இல்லைன்னா டூ டூ ஆர் ஃபோர் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். ஒன் ப்ளஸ் ஃபோர் ஃபைவ் வந்து கிடைக்கும். டூ ப்ளஸ் டூ ஃபோர் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு ஃபோர் தான் வந்து தேவை. ஸோ அப்போ ஃபோர் தான் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஃபோர் தான் தேவை. அப்போ இதை தான் நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? டூ டூ ஆர் ஃபோர் இதை தான் நம்ம வந்து இங்கே எழுதணும். டூ டூ ஆர் ஃபோர். ஓகேங்களா? இப்போ ஃபோரோட மல்டிப்ளிகேஷன் வந்து four ones are four, two twos are four. ஓகேங்களா? ஆட் பண்ணும் பொழுது one plus four five, two plus two four. நமக்கு ஃபோர் தான் தேவை. ஸோ அப்போ நம்ம இந்த இதை தான் எடுக்கணும். டூ டூ ஆர் ஃபோர் இதை தான் நம்ம வந்து எடுக்கணும். ஸோ இதை எப்படி வந்து எழுதணும் அப்படின்னா இங்கே உள்ள வேரியபிளை வச்சு தான் நம்ம எழுதணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே எக்ஸுன்னு தான் நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் ஃபோர் எக்ஸ், எக்ஸில் தான் வந்து வேரியபிள்ஸ் வந்து வருது. இதே வந்து டீயில் வந்து வந்தது அப்படின்னா t square plus four t அப்படின்னு வந்ததுன்னா டீயில் தான் நம்ம வந்து எழுதணும். இப்போ எக்ஸில் வந்துருக்கிறதுனால எக்ஸில் தான் நம்ம எழுதணும். ஓகேங்களா? வேரியபிளை வச்சு தான் எழுதணும். ஓகேங்களா? ஸோ இப்போ x x plus two x plus two. ஓகேங்க, இதுதான் இதோட ஃபேக்டரைசேஷன். ஓகேங்களா? ஸோ இதோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க. எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா x minus two x minus டூன்னு எழுதணும். ஓகேங்களா? ஸோ இதை ஈக்குவல் ஜீரோ, ஈக்குவலுக்கு அதர் சைடு வந்து இது வரும் பொழுது ப்ளஸில் இருக்கிறது மைனஸாக சேஞ்ச் ஆகிடும், மைனஸில் இருக்கிறது ப்ளஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதாவது ஃபேக்டரைசேஷன் மட்டும் பண்ண சொன்னாங்க அப்படின்னா x plus two x plus two இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க, இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? வேல்யூ வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க, find the value for this equation அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து ஈக்குவல் போட்டு ஜீரோ போடணும். ஸோ இதெல்லாம் ஈக்குவலுக்கு அதர் சைடு வரும்பொழுது ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகிடும், மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக சேஞ்ச் ஆகிடும். So x minus two x minus டூன்னு வரும் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், t square minus three t minus ten. So இதை எப்படி ஃபேக்டரைசேஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ப்ராடக்ட் வந்து மைனஸ் டென்னு இருக்குது. அடிஷன் வந்து அடிஷன் டேர்ம் வந்து மைனஸ் த்ரீன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ராடக்ட் டேர்ம் வந்து மைனஸில் இருக்குது. ஸோ அப்போ நம்ம சூஸ் பண்ணக்கூடிய நம்பர் வந்து ஒன்று ப்ளஸில் வரும், ஒன்று மைனஸில் வரும். ஓகேங்களா? ஸோ அது எந்த நம்பர் ப்ளஸ்ஸு எந்த நம்பர் மைனஸு அப்படின்றது இங்கே உள்ள அடிஷன் டேர்மை வச்சு தான் டிஃபர் ஆகும். ஸோ அடிஷன் டேர்ம் வந்து நமக்கு மைனஸில் இருக்குது. ஸோ அப்போ அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் வந்தது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்? கிரேட்டர் நம்பருக்கு மைனஸ் வந்து போடணும். ஓகேங்களா? அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் வந்ததுன்னா கிரேட்டர் நம்பருக்கு மைனஸ் போடணும். ப்ராடக்ட் வந்து மைனஸ் டென்னுன்னு இருக்குது. ஸோ டென் வந்து நமக்கு என்னென்ன டேபிளில் வரும்? ஒன் டென்ஸ் ஆர் டென் வந்து வரும். அப்படி இல்லைன்னா ஃபைவ் டூஸ் ஆர் டென் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்கள். டென் மைனஸ் ஒன் நைன் வந்து கிடைக்கும். ஃபைவ் மைனஸ் டூ த்ரீ வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து த்ரீ தான் வந்து வேணும். இங்கே த்ரீ தான் இருக்குது. ஸோ த்ரீ தான் வேணும். ஸோ அப்போ நம்ம இதை தான் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஃபைவ் இன்ட்டு டூவை தான் எடுக்கணும். ஸோ இப்போ எதுக்கு வந்து நம்ம மைனஸ் போடணும், எதுக்கு ப்ளஸ் போடணும், எந்த நம்பருக்கு மைனஸ் போடணும், எந்த நம்பருக்கு ப்ளஸ் போடணும்? கிரேட்டர் நம்பருக்கு மைனஸ் போடணும். ஸோ இந்த ஃபைவை வந்து மைனஸில் எழுதுங்க, டூவை வந்து ப்ளஸில் எழுதுங்க. ஓகேங்களா? எல்லோட ப்ராடக்ட் வந்து one tens are ten, five twos are ten. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து சப்ராக்ட் பண்ணும்பொழுது நைன் கிடச்சிச்சு. இதை சப்ராக்ட் பண்ணும்பொழுது த்ரீ கிடச்சிச்சு. நம்மளுக்கு த்ரீ தான் வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து எந்த நம்பருக்கு மைனஸ் எந்த நம்பருக்கு ப்ளஸ் போடுறது அப்படின்னா நம்ம வந்து இங்கே உள்ள அடிஷன் டேர்மை வச்சு தான் நம்ம வந்து எழுதணும். ஸோ அடிஷன் டேர்ம் வந்து மைனஸில் இருக்குது. அடிஷன் டேர்ம் மைனஸில் இருக்கிறதுனால கிரேட்டர் நம்பர் மைனஸில் போடணும். ஸோ கிரேட்டர் நம்பர் வந்து ஃபைவ், இந்த ஃபைவை வந்து மைனஸில் எழுதியாச்சு. ஸோ டூவை வந்து ப்ளஸில் போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி எடுத்து எழுதலாம் அப்படின்னா T minus five T plus two. So இப்போ இதோட வேல்யூ வந்து டீயோட வேல்யூ கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா T equal to plus five, T equal to minus two. அதாவது ஈக்குவலுக்கு அதர் சைடு வரும்பொழுது நம்ம ஜீரோ போடணும். ஈக்குவலுக்கு அதர் சைடு இதெல்லாம் வரும்பொழுது ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகிடும், மைனஸில் இருக்கிறது ப்ளஸ் ஆகிடும். ஓகேங்களா? Third sum x square plus four x minus forty five. So இதை ஃபேக்டரைசைஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து ஃபேக்டரைஸ் பண்ணலாம். ஃபார்ட்டி ஃபைவ் ப்ராடக்ட் வந்து மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ்னு இருக்குது. அடிஷன் டேர்ம் வந்து ப்ளஸ் ஃபோர். ஓகேங்களா? ப்ரா ப்ராடக்ட் டேர்ம் வந்து மைனஸில் இருந்தது அப்படின்னா ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் தான் வந்து வரும். ஓகேங்களா? ஒரு மை ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸில் தான் வந்து வரும். ஸோ எந்த நம்பருக்கு ப்ளஸ்ஸு எந்த நம்பருக்கு மைனஸ் போடுறதுன்றது இந்த அடிஷன் டேர்மை வச்சு தான் டிஃபர் ஆகும். அடிஷன் டேர்ம் வந்து ப்ளஸில் இருக்குது. ஸோ அப்போ கிரேட்டர் நம்பர் வந்து ப்ளஸில் வந்து போடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் நமக்கு எந்தெந்த டேபிளில் வரும்? One forty five are forty five, Nine five are forty five. So இப்போ மைனஸ் பண்ணுங்கள். ஃபார்ட்டி ஃபைவ் மைனஸ் ஒன்று forty four, nine minus five four. So நமக்கு தேவை ஃபோர் தான். ஓகேங்களா? இங்கே ஃபோர் தான் இருக்குது. ஸோ ஃபோர் தான் தேவை. So nine five are forty five. So அப்போ இதை தான் நம்ம எடுக்கணும். ஸோ எந்த நம்பருக்கு வந்து நம்ம வந்து ப்ளஸ் போடணும்? பெரிய நம்பர், கிரேட்டர் நம்பர். ஸோ இங்கே அடிஷன் டேர்முக்கு ப்ளஸ் இருக்கிறதுனால கிரேட்டர் நம்பருக்கு வந்து நம்ம ப்ளஸில் போடணும். ஓகேங்களா? ஸோ நைனை வந்து ப்ளஸில் போட்டுக்கோங்க, ஃபைவ் வந்து மைனஸில் வந்து போடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எப்படி எடுத்து எழுதணும் அப்படின்னா x minus five x plus nine. So இதோட வேல்யூ வந்து கேட்டாங்க அப்படின்னா ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகிடும், மைனஸில் இருக்கிறது ப்ளஸ் ஆகிடும். ஓகேங்களா? X equal to five, x equal to minus nine. Fourth sum பாருங்கள். Four x square minus seven x plus டுவெல்லுன்னு இருக்குது. ஸோ இதோட ப்ராடக்ட் டேர்ம் வந்து twelve plus twelve, product term வந்து ப்ளஸ் டுவெல்லு, அடிஷன் டேர்ம் வந்து மைனஸ் செவனுன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ராடக்ட் டேர்ம் வந்து ப்ளஸில் இருக்கும் பொழுது நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு நம்பரும் ப்ளஸில் தான் வரும். ஆனால் அடிஷன் டேர்மில் வர அடிஷன் டேர்மை வச்சு வந்து அது டிஃபர் ஆகும். இப்போ அடிஷன் டேர்ம் வந்து நமக்கு மைனஸில் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு நம்பரும் நமக்கு மைனஸில் தான் வரும். ஓகேங்களா? அடிஷன் டேர்மு மைனஸில் இருக்கிறதுனால நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு நம்பரும் மைனஸில் தான் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து டுவெல் இருக்குது. டுவெல் வந்து நமக்கு என்னென்ன டேபிளில் வரும்? ஒன் டுவெல் ஆர் டுவெல் வந்து கிடைக்கும். ஃபோர் த்ரீ ஆர் டுவெல் வந்து கிடைக்கும். இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். டுவெல் ப்ளஸ் ஒன்று thirteen, four plus three seven. So நமக்கு வந்து செவன் தான் வந்து தேவை. இங்கே செவன் தான் இருக்குது. ஸோ செவன் தான் தேவை. ஸோ அப்போ நம்ம வந்து ஃபோர் இன்ட்டு த்ரீ இதை தான் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஃபோர் போடுங்க, இங்கே வந்து த்ரீ வந்து போடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எப்படி எடுத்து எழுதணும் அப்படின்னா x minus four x minus த்ரீன்னு எடுத்து எழுதணும். ஓகேங்களா? வேல்யூ வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க, ஃபேக்டரைசேஷன் மட்டும் போதும். ஃபேக்டரைசேஷன் மட்டும் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா இது வரைக்கும் எழுதுனா போதும். எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா ஈக்குவல் டு ஜீரோ போட்டுட்டு, ஸோ இதெல்லாம் ஈக்குவலுக்கு அதர் சைடு வரும்பொழுது மைனஸில் இருக்கிறது ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸில் இருக்கிறது மைனஸாக சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? So x equal to four, x equal to plus three. ஓகேங்களா? So x equal to plus four, x equal to plus three. ஓகேங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.